அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்று சொன்னால் இந்த சஹருடைய விஷயம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்கராவினுடைய 187வது அத்தியாயத்தில் கூறுறான், சஹருடைய இறுதி நேரம் ஃபஜ்ர் தான் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். இந்த விஷயத்துக்கு மாற்றமாக ஒரு விஷயம் இப்போ தற்காலத்தில் நடக்குது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சஹருடைய நேரம் உதாரணமாக ஒரு 4:55 சென்று சொன்னால் ஃபஜ்ருடைய நேரம் 5:05, 5:06. நம்ம அதிகமாக வானொலிகளில் கேட்போம் சஹர் முடிவு நேரம். அதுபோன்று ramalan கால நேர அட்டவணைன்னு சொல்லி ஒன்று வெளியிடுவாங்க. அதில் சொல்லுவாங்க சஹருடைய இறுதி நேரம் ஒரு ஃபஜ்ருடைய நேரத்துக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னால் போட்டு என்ன செய்வாங்க, வெளியிடுவார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நடைமுறை என்பது குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணான ஒன்று என்பதை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், நீங்க என்ன செய்யுங்க, உண்ணுறதாக இருக்கட்டும் குடிக்கிறதாக இருக்கட்டும் அது ஃபஜ்ர் வரை தான் என்று சொல்லி குறிப்பிட்டுட்டான். இதுல எந்த மாற்று கருத்தும் நமக்கு இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது நாம இந்த ஃபஜ்ருக்கும் சஹருடைய இறுதி நேரத்துக்கும் இடையில 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ இடைவெளி வைக்கிறதுங்கிறது குர்ஆனுக்கு மாற்றமான ஒரு விஷயம் என்கிறத தெளிவாக விளங்கி நாம நம்முடைய சஹருடைய இறுதி நேரமாக ஃபஜ்ரை ஆக்கி கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த வானொலிகள் கூறப்படுவது போன்றோ அதுபோன்றோ இந்த தொழுகை நேர அட்டவணையில் இருப்பது போன்றோ ஆக்கிவிடக் கூடாது. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு ஹதீஸ்கள் மூலமாக காட்டி தந்த ஒரு விஷயம். அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடைய காலத்தில் பின்பற்றப்பட்டு வந்த ஒரு சுன்னா தற்காலத்தில் இல்லாமல் ஆக்கப்பட்டு விட்டது. என்ன என்று சொன்னால், முன்பெல்லாம் நமக்கு தெரியும், ஒரு காலத்துல சஹருக்காக பாபாமார் என்ன செய்வாங்க, ரபான் அடிச்சு என்ன செய்வாங்க, சஹருக்கு ஆக்கள் எழுப்புறாக காணப்பட்டுச்சு. தற்காலத்துல அது இல்லை. ஆனால் அந்த பாபாமார் சஹர் எழுப்பினதால ஒரு சுன்னா இல்லாமல் ஆக்கப்பட்டது. என்ன, 2 அதான்கள் என்ன செய்யப்பட்டுச்சு, சஹருடைய அந்த நேரத்தில் குறிப்பிடப்பட்டுச்சு. ஒரு அதான் என்ன, சஹர்ல எல்லாரும் எழும்பி சாப்பிடுறதுக்கான ஒரு அதானாக இருந்தது. இன்னொரு அதான் ஃபஜ்ருடைய அதானாக இருந்தது. இதுதான் சுன்னாவாக இருந்தது. ஆனால் தற்காலத்துல பாபாமாரும் இல்ல, அவர்களும் என்ன செஞ்சிட்டாங்க, இல்லாமல் ஆயிட்டாங்க. அவர்களும் சஹர் எழுப்புறதும் இல்லை. அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவில் கூறப்பட்ட புகாரியில இடம்பெறக்கூடிய ஹதீஸ் 621வது ஹதீஸாக இடம்பெறக்கூடிய ஹதீஸ் தான் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதாவது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வாங்க? சுபஹுடைய அதான, ஃபஜ்ருடைய அதான கூறுவாங்க. அதான் உங்களுக்கு என்ன சஹருடைய இறுதி நேரம். அதுபோன்று உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய அந்த முதலாவது அதான் வந்து நீங்க சஹருணவை சாப்பிடுறதுக்காக, நீங்க எழும்புறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடைய காலத்தில் இருந்த ஒரு சுன்னா இது. இந்த சுன்னா தற்காலத்தில் இல்லாமலாக்கப்பட்டுட்டு நம்ம நன்றாக ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆன் சுன்னாவை பேசுகின்ற அதிகமான பள்ளி வாயில்கள் இது இல்லை. இதை நடைமுறைப்படுத்தக்கூடிய முன்னுரிமை பெற்றவர்களாக, நடைமுறைப்படுத்துவதில் முன்னுதாரணமாக குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய பள்ளி வாயில்கள், குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய பள்ளி வாயில்களில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்ன செய்ய வேண்டும்? இதை ஒரு பொறுப்பாக எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னா இது, அந்த அடிப்படையில் இதை செய்யக்கூடியவர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். இதுக்கு அந்த பள்ளியில் வேலை செய்யக்கூடிய முஅஸ்ஸினுக்கு ஒரு கஷ்டமாக இருந்தால் பள்ளி நிர்வாகிகள், பள்ளியில் இருக்கக்கூடிய ஊர்வாசிகள், அந்த பள்ளிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் சென்று இந்த சுன்னாவை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக, இந்த சுன்னாவை உயிர்ப்பிக்கக்கூடியவர்களாக நாம் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த சுன்னாக்களை, இந்த மக்கி மருகி போயிருக்கக்கூடிய இந்த சுன்னாவை செயற்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக.